வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து போராட்டம். பேரிடரிலிருந்து இலங்கையை மீட்க கொழும்பிலுள்ள ராஜதந்திர சமூகம் வழங்கிய முக்கிய பங்களிப்பு. இணையவழி பண மோசடி சந்தேக நபர் ஒருவரை கணனி குற்ற புலனாய்வு பிரிவினர் கைது.
இனி விரிவான செய்திகள்.
இந்திய கடற்தொழிலாளர்களின் சட்டவிரோத அத்துமீறலை கட்டுப்படுத்த கோரி இன்று யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இன்று காலை யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த குறித்த போராட்டம் பண்ணை பகுதியில் உள்ள கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அலுவலகத்தின் முன்னால் ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை பேரணியாக சென்றிருந்தது. இதன்போது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அத்தோடு இந்திய துணை தூதரகம், வடக்கு மாகாண ஆளுநர், கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் ஆகியவற்றிலும் கடற்தொழிலாளர்களால் மனு கையளிக்கப்பட்டது. இதன்போது இவ்வாறு கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய கருத்தினை முன்வைத்திருந்தனர்.
நாங்கள் ஒன்றை கடைசியாக சொல்கிறோம். இனி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதா இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கு. இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்கள் இடத்திலே வேண்டாம். நாங்கள் சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமேல் நடக்கும். இந்திய அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இதை இது மட்டுமில்லை, இதில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியில தான் நின்று கதைக்கிறோம்.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் கொழும்பிலுள்ள ராஜதந்திர சமூகம் ஒன்றிணைந்து மூன்று தசம் ஆறு மில்லியன் இலங்கை ரூபாவை தனிப்பட்ட பங்களிப்பாக வழங்கியுள்ளது. இந்த நிவாரண முயற்சிக்கு உதவுவதற்காக பல தூதுவர்கள் தாங்கள் சொந்த சம்பளத்திலிருந்து நன்கொடையை வழங்கியுள்ளனர். இந்த நன்கொடையை ராஜதந்திர சமூகத்தின் தலைவரும் இந்தோனேஷிய தூதுவருமான டெவி குயின்ஸ்டினா டாபிங் வெளிவிவகார அமைச்சரின் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் கையளித்தார். மாலைதீவு, இத்தாலி, கொரியா, சுவிட்சர்லாந்து, பாலஸ்தீனம் மற்றும் ஓமான் ஆகிய நாடுகளின் தூதுவர்கள் இந்தோனேஷியா தூதுவருடன் இணைந்து இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இதன் மூலம் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குவதோடு இந்த காலகட்டத்தில் இலங்கைக்கு தங்களுடைய ஒத்துழைப்பையும் இந்நாடுகளின் தூதுவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர்.
இணையம் வழியாக பணம் மோசடி செய்த சந்தேக நபர் ஒருவரை கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இணையம் வழியாக பணம் சம்பாதிக்க முடியும் என்று கூறி ஒரு கணக்கில் பணத்தை மோசடியாக வரவு வைத்ததாக சந்தேக நபருக்கு எதிராக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டது. குறிப்பிட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் கணனி குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணையை முன்னெடுத்தனர். முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது ஒரு டெலிகிராம் குழுவில் பலரை இணைத்து ஏமாற்றி அறுபத்தெட்டு லட்சத்து அறுபதனாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாகவும், மோசடி செய்யப்பட்ட தொகையில் ஐந்து லட்சம் ரூபாய் சந்தேக நபர் தனது வங்கிக் கணக்கில் வரவு வைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. வெளிப்பென்னவைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றனர். ஜப்பானின் வடகிழக்கு பகுதியில் இன்று வெள்ளிக்கிழமை ஆறு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஒரு மீட்டர் உயரத்திற்கு அலைகள் எழும்பக்கூடும் என ஜப்பான் வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. குறித்த பகுதியில் திங்கட்கிழமை இரவு ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அமேரி மாகாணத்தின் கடற்கரையில் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் இன்றைய தினம் அந்நாட்டு நேரப்படி காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. திங்கட்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்டதன் பின்னர் வடக்கில் கொக்கைடோ முதல் டோக்கியோவின் கிழக்கேயுள்ள சிபா வரை வசிப்பவர்களுக்கு ஒரு வாரத்திற்குள் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அரசாங்கத்தினால் விசேட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஜப்பானில் ஒன்று தொடக்கம் ஏழு நில அதிர்வு தீவிர அளவுகோலில் நான்காக பதிவாகியுள்ளது. ஏற்கனவே இது தொடர்பாக எச்சரிக்கப்பட்டதனால் பல சேதங்களும் உயிர் சேதங்களும் தவிர்க்கப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் இந்தியாவில் கூட்டாக நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐசிசி டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்கான நுழைவுச் சீட்டு விற்பனை நேற்று பதினோராம் திகதி மாலை முதல் ஆரம்பமாகியுள்ளது. இதற்கான முதல் நுழைவுச் சீட்டு நேற்று நடைபெற்ற இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையிலான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியின் போது இந்திய அணியின் தலைவரான சூரியகுமார் ஜாதவுக்கு ரவி சாஸ்திரி வழங்கினார். அதில் இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகள் மும்பையில் விளையாடும் முதல் போட்டிக்கான நுழைவுச் சீட்டு வழங்கப்பட்டது. இதேபோன்று தென்னாப்பிரிக்கா மற்றும் கனடா ஆகிய அணிகள் மோதும் போட்டிக்கான நுழைவுச் சீட்டை தென்னாப்பிரிக்கா அணியின் தலைவர் எய்டன் மார்க்கமிற்கு வழங்கி வைக்கப்பட்டது. டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளை பார்ப்பதற்கான வாய்ப்பை அதிகமான மக்களுக்கு வழங்கும் நோக்கத்துடன் நுழைவுச் சீட்டு விலைகள் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி இந்தியாவில் நடைபெறும் போட்டிக்கான நுழைவுச் சீட்டின் ஆரம்ப விலையானது நூறு ரூபாவாகவும், இலங்கையில் நடைபெறும் போட்டிகளுக்கான நுழைவுச் சீட்டின் ஆரம்ப விலையானது ஆயிரம் ரூபாவாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சிறிய அணிகள் விளையாடும் போட்டிகளை ஊக்குவிக்கும் வகையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கிண்ண தொடரை கண்டுகளிக்கும் வகையில் குறைந்த விலையில் நுழைவுச் சீட்டு விற்பனை ஆரம்பமாகியுள்ளதாக பிசிசிஐ செயலாளர் தேவ்ஜித் சாங்கியா தெரிவித்துள்ளார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.